வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு மருந்து ஒன்று சொல்லித்தரேன். மயக்கம், பித்தம், தலை கிறுகிறுப்பு, அந்த மாதிரி, அதை விட முக்கியமாக பைத்தியத்துக்கு நல்ல மருந்து. இது ஒரு தைலம். இதை எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். முதல்ல நம்ம முசுமுசுக்கை இலையை கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். கொத்தமல்லி, அந்த சாரி, நம்ம கீழாநெல்லி இலையை அரைச்சி வச்சுக்கணும். எவ்வளோ எவ்வளோ அரைக்கணுன்னா, ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து அரைக்கணும். அதுக்கப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி எடுத்து அரைச்சிடுங்க. ஒரு 15 எலுமிச்சம்பழத்தை வெட்டி வச்சுக்கிடுங்க. ஒரு 1 லிட்ரு எண்ணெய் எடுத்து அதில் போட்டு காய்க்கணும். இன்னும் அதில் வந்து சில சில பொருட்கள் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இதை மட்டும் பண்ணால் போதும். அடுத்தாப்புல இந்த சூரணம், இது என்னெல்லாம் இது பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி ஒரு இன்னும் 50 கிராம் எடுத்து, நீங்கள் ஒரு வீட்டில் பண்ணுறதுக்கு ஒரு 50 கிராம் எடுத்துக்கிடுங்க. ஜீரகம் ஒரு 50 கிராம், மிளகு ஒரு 25 கிராம், ஒரு 50 சுக்கு, நம்ம சுருள் பட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு 50 கிராம் எடுத்து எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டு, அது எந்த அளவு அரைச்சிருக்கோ அந்த அளவு நாட்டு சர்க்கரை இல்லை, சாரி, சீனி சர்க்கரை. சீனி சர்க்கரைனா அந்த டைமண்ட் கல்கண்டு இல்லை, சீனி சர்க்கரைன்னு வேறு இருக்கும். அதை வாங்கி அரைச்சி வச்சுக்கணும். இதை காலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிக்க வேண்டியது, அவ்வளோதான். அடுத்தாப்புல மத்தியானம் என்ன பண்ணணும்? சனிக்கிழமை, புதன்கிழமை ஆம்பளை ஆட்களாக இருந்தால் இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிக்கணும். பெண்கள்னால் வெள்ளி, செவ்வாய். சரியா? Thank you.